அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. நல்ல ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு ஏற்றதான ஒரு ப்ராப்பர்ட்டியாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்த பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இப்போ இந்த இடத்த பற்றி பார்க்கலாம் வாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து சேலம் மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு, பேலூர் பக்கத்தில். மொத்தமாக 1 ஏக்கர் 80 சென்ட், அதாவது 2 ஏக்கருக்கு 20 சென்ட் தான் குறைவாக இருக்குது. அது போக 30 சென்ட் வந்து தரிசு நிலமும் வந்து இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துக்கு போர்வெல் கொடுத்துருக்காங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் அது மாதிரி கற்றுறதுக்கு ஏற்றதான ஒரு ப்ராப்பர்ட்டியாக வந்துட்டு இந்த ப்ராப்பர்ட்டி இருக்கும். இதோட மொத்த விலையும் வந்து 70 லட்சம். ரேட்டும் வந்து நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோலேயே கொடுத்துருக்கேன். அந்த நம்பரை கூப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான தகவல்கள் எல்லாமே தருவாங்க. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.